அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் 2 ரோல் பேக் பார்க்கலாம். இந்த பேக்ஸ் எல்லாமே பேசிக் நாட்டு தான். சிவன் கண்ணுக்கும் இதே அளவே கரெக்டாக இருக்கும். நான் இந்த பேக்ஸோட அளவுங்க எல்லாமே நான் சொல்கிறேன். இந்த பேக்ஸ் எல்லாமே இன்னும் கைப்பிடி போடலை, ஆர்டர்ஸ்க்காக போட்டு வச்சுருக்கு. ஸோ இந்த பேக்ஸ்க்கெல்லாம் நம்ம மெஷர்மெண்ட் பார்க்கலாம். இது கம்ப்ளீட்டாக 2 ரோல் ஆகிடும். 7 அடி கட் ஒயரு, 7 அடி ஒயர் வெட்டிக்கணும், 28 ஒயர் வெட்டிக்கணும். பிங்க் கலர் வந்து 16 ஒயரு, சாண்டில் 12 ஒயர், மொத்தம் 28. நீளம் 28, அகலம் வந்து 13, 13 அகலம் போட்டுக்கணும். பேக் கொஞ்சம் அகலமாக வேணுன்றதுக்காக தான் இந்த சைஸ் கொடுத்துருக்கோம். உயரம் வந்து 27 போட்டு ஒன்று மடக்கிடணும். எல்லா கலர்லேயும் இதே சேம் தான். நல்லா அகலமாக ஹைட்டு அகலம் எல்லாமே நல்லா ஸ்பேசிஸாக இருக்கிற மாதிரி தான் இந்த பேக்ஸ் எல்லாமே போட்டிருக்கோம் நம்ம. கலர் காம்பினேஷனும் லைட் ஒன்று டார்க் ஒன்று அந்த மாதிரி தான் நம்ம எடுத்திருக்கோம். Pink and sandal, yellow with red, same அதே தான். எல்லாமே 4க்கு 4 கட்டம். நல்லா நிறைய ஒரு மார்க்கெட் பேக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம இதை. இது வந்து டார்க் க்ரீனு வித் சாண்டிலு, நல்லா இலை பச்சை சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இலை பச்சையும் சந்தன கலரும் கலந்தது. நம்ம பேக்ஸ்க்கு எல்லாமே நம்ம டார்க் அண்ட் லைட் கலர்ஸ் எல்லாமே எடுத்தோம்னா கலர் ரொம்ப அழகாக இருக்கும் பேக்ஸு. இந்த பேக் வந்து டொமேட்டோ ரெட்டு வித் வைலட்டு இந்த கலர் தான். அது சேம் அளவு, சேம் பேட்டர்ன். எல்லாமே ஃபினிஷிங் எல்லாம் ரொம்ப நீட்டாக நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பேக் வந்து பேரட் க்ரீனும் ஆரஞ்சும் கலந்தது. கலர் காம்பினேஷன் எல்லாமே நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இந்த பேக்ஸுங்க எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பேக்ஸ் வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். Thank you.